வணக்கம் விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பருத்தி செடியில் அறுபத்தஞ்சாவது நாள்லேருந்து எண்பதாவது நாளுக்குள்ளே ஏற்படும் சத்து குறைபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல ஏற்படும் சத்து குறைபாடு என்னென்னா, பருத்தி இலை வந்து சிவப்பு நிறமாக மாறுறது. அதோட இலை வந்து சிவப்பு கலராகவும் அதில் உள்ள நரம்பு வந்து பச்சை கலரில் இருக்கும். இது வந்து போக போக வந்து இலை வந்து சருகாகி நல்லா ப்ரௌன் கலர் ஆகி இலை வந்து விழ தொடங்கும். இதை எப்படி கட்டுப்படுத்தலாம்னா மெக்னீசியம் சல்ஃபேட்டும் யூரியாவும் பயன்படுத்தி கட்டுப்படுத்தலாம். இது வந்து மெக்னீசியம் சல்ஃபேட் எவ்வளோ போடணும்னா இருபது கிராம், அப்புறம் யூரியா பத்து கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணுங்கள். இது வந்து மெக்னீசியம் சல்ஃபேட் எவ்வளோ வரும்னா ஒரு கிலோவே வந்து ஒரு எழுபது ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். நீங்கள் வந்து எத்தனை டேங்க் அடிக்கிறீங்களோ பத்து டேங்க் அடிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து டேங்க் யூஸ் பண்ணலாம். இதை வந்து பருத்தி இருக்கும் போது அடிக்கலாமா, பருத்தி எடுத்ததுக்கப்புறம் அடிக்கலாமா, நிறைய சந்தேகம் வரும். இதை வந்து பருத்தி எடுத்ததுக்கப்புறமே அடிங்க. ஏன்னா சில மருந்துகள் வந்து இந்த கார்பரேஷன் போன்ற மருந்துகள் வந்து இப்போ அடிச்சிங்கன்னா ப அது வந்து நீல கலரில் இருக்கும். அதனால் அடிச்சிங்கன்னா அது வந்து பருத்தி செடியாக பாதிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இந்த மருந்து பொறுத்த வரைக்கும் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் நீங்கள் பருத்தி எடுத்ததுக்கு அப்புறமே அடிங்க யூரியா. அப்புறம் இதனால் வந்து இந்த பருத்தியோட ப ரெண்டு இந்த மெக்னீசியம் சத்து குறைபாடு எதால் ஏற்படுதுன்னா அதிக அளவு ம அமிலத்தன்மை உள்ள மண்ணில் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மண் வந்து மணல் தன்மை கொண்டு இருந்ததுன்னா இந்த மெக்னீசியம் சத்து குறைபாடு ஏற்படும்.